Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வீட்டில் பணம் அவ்வளவாகவே இல்லை, எல்லாமே செலவாகி விடுகிறது. அது மட்டுமல்ல, தேவையில்லாமல் ஏதேதோ செய்து விடுகிறோம் என்று கவலைப்படுகிறாய். பணம் என்பது இல்லை, அப்புறம் எப்படி நிம்மதி இருக்கும் என்று ஒவ்வொரு முறையும் அந்த பணத்தை வைத்து என்னிடம் பேசுகிறாய். எனக்கு வருமானம் வர வேண்டும், பல இடங்களிலிருந்து என்னுடைய பணம் அங்கங்கே தேங்கி நிற்கிறது, அனைத்து பணமும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். அதற்கெல்லாம் நான் ஒரு சூட்சும வழியை தான் இன்று உனக்கு சொல்ல வந்துவிட்டேன். உன்னுடைய வாழ்வில் நீ எதற்காக இவ்வளவு போராடுகிறாய்? உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க வேண்டும். எதையும் நினைத்து கவலைப்பட்டு இந்த பொருள் இல்லையே என்றெல்லாம் இல்லாமல் எல்லா பொருளும் உன்னிடம் இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பணத்திற்காகவும் ஏங்கிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த பணங்கள் அனைத்தும் உனக்கு கிடைக்க ஒரு சூட்சும வழியை உன் சாயப்பா நான் உனக்கு மட்டுமே சொல்கின்றேன். வேறு யாரிடமும் பகிர வேண்டாம். நீ எந்த அளவு உன் பூஜை அறையிலும் நீ உன்னுடைய ப பணப்பையிலும் எந்த அளவு வாசனை இருந்த பொருட்களை வைக்கின்றாயோ அது உன்னுடைய பணத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் இழுத்து வந்து உன் வீட்டில் வந்து சேர்க்கும். முக்கியமாக பட்டை கிராம்பு, அது இல்லாவிட்டால் உனது, அப்படி இல்லை என்றால் ஜவ்வாது, இது போல நல்ல வாசமான லட்சுமி கடாட்சம் நிறைந்த பொருட்களை உன்னுடைய பூஜை அறையிலையும் உன்னுடைய பணம் இருக்கும் பெட்டியிலையும் நீ வைத்து நிச்சயமாகவே உன் வாழ்க்கையில் நீ அடைந்து செல்லு நீ அடைந்து செல்வாய். அதாவது அனைத்து சகலங்களையும் உன்னை தேடி வரும் லட்சுமி தேவியானவள் உன் வீட்டில் குடியிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களையும் செய்து தருவாள். உன்னுடைய ஆசைகள் என்ன, கனவுகள் என்ன என்பதை நன்றாகவே உணர்ந்தவள் நான். எதுவாயினும் பொறுமையாக இரு, நான் சொல்வதை மட்டும் கடைபிடித்து வா. உன் வாழ்வில் எவ்வளவு மாற்றங்கள் நடக்கும் என்பதனை நீயே கண்குளிர பார்த்து ரசிப்பாய். சில சமயம் ஏண்டாம் இந்த வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று நினைத்தாய் அல்லவா? அப்படியெல்லாம் அல்லாமல் இதுதான் வாழ்க்கை என்று நீயே சொல்லும் வண்ணம் உன் வாழ்வில் சகலங்களும் கிடைத்து உன் குடும்பத்தில் நிறைந்த வருமானமும் பணமே இல்லை என்று சொல்லாத வகையில் நிறைய பழங்களும் செல்வங்களும் வந்து குவியும். உன்னுடைய தகுதியானது நீ செய்ய ஆரம்பித்த அந்த நொடியிலிருந்து வளர துவங்கும். நீங்கள் என்னை நம்பி செய்து பாருங்கள், உங்கள் வாழ்வில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் வரப்போகிறது என்று கவலை இல்லாமல் இருங்கள். உங்களுக்காக எங் என்னாலும் நான் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.